பருத்திவீரன் திரைப்படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமாகி ஆயிரத்தில் ஒருவன், பையா, நான் மகான் அல்ல, சிறுத்தை என தொடர்ந்து சூப்பர் ஹிட் வெற்றி திரைப்படங்களில் கொடுத்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் நடிகர் கார்த்திக். இவருடைய நடிப்பில் கடைசியாக வெளியான ஜப்பான் திரைப்படம் படும் தோல்வியை சந்திச்சுது. அதே போல் கார்த்தி நடிப்பில் வெளியாகி மொக்கை வாங்கிய முக்கியமான அஞ்சு படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சகுனி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சங்கர் தயாள் இயக்கத்தில் கார்த்தி ஹீரோவாக நடிச்சிருந்த சகுனி அரசியல் கலந்த காமெடி படமாக உருவாகி படும் தோல்வியை சந்திச்சுது. அலெக்ஸ் பாண்டியன் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கார்த்தி மற்றும் அனுஷ்கா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த இந்த படத்தை சுராஜ் எழுதி இயக்குனாரு. ஆக்ஷன் கலந்த காமெடி படமாக உருவான இந்த படத்தில் ஆக்ஷன் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லி படம் தோல்வியை சந்திச்சுது. ஜப்பான் கடந்த ஆண்டு கார்த்தியோட இருபத்தஞ்சாவது படமாக அமைஞ்ச ஜப்பான் திரைப்படத்தை ராஜி முருகன் இயக்குனாரு. அதிரடியான நகைச்சுவை கலந்த படமாக உருவான இந்த படம் சொல்கிற அளவுக்கு கதை அமையாத காரணத்தால் ரசிகர்கள் மத்தியில் படும் மோசமான விமர்சனத்தை சந்திச்சுது. தேவ் ராஷாத் ரவிசங்கர் முதன்முறையாக எழுதி இயக்கிய தேவ் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியாச்சு. இந்த படத்தில் ஏண்டா நடிச்சோன்னு கார்த்தியே நினைச்சு வருத்தப்பட்டாரு. காற்று வெளியிடை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மணிரத்னம் எழுதி இயக்கிய காற்று வெளியிடை படத்தில் கார்த்தி, அதிதி ராவ் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் சொல்கிற அளவுக்கு கதை அமையாத காரணத்தால் மோசமான விமர்சனங்களை பெற்று தோல்வியை சந்திச்சுது.